அன்பார்ந்த துளாராசி நேயர்களே, உங்கள் ஜென்மராசிக்கு 4, 5ஆம் இடத்திற்கு உரியவரான சனி பகவான் இப்போது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான மீன ராசியில் சஞ்சாரம் செய்து வருகிறார். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் மீன ராசிக்கு அதிபதி குரு ஆவார். குருவும் சுக்கிரனும் தேவகுரு அசுரகுரு என்ற நிலையில் சமசக்தி உடையவர்கள். 6ஆம் இடம் கண் நோய், எதிரி, சகோதர பகை, வழக்கு, துன்பம், பயம், பெண்களால் பிரச்சனைகள் போன்ற பலனை தரும் இடமாகும். சனி பகவான் கோச்சார நிலையில் ஜென்ம ராசிக்கு 6வது ராசியில் சஞ்சாரம் செய்யும் காலம் நன்மைகளை தருவார். சனி பகவான் நட்பு கிரகமாகும். உங்கள் துலாம் ராசியை சனிக்கு உச்ச வீடாக கருதப்படுகிறது. அதனால் சனி பகவான் 6ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு அதிக தீமைகளை, கஷ்டங்களை தரமாட்டார். உத்தியோகத்தில் உயர்வை தருவார். பொருளாதாரம் உயரும். இதுவரை இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் விலகும். நீங்கள் நினைத்தபடி உங்கள் விருப்பம் போல் செயல்பட கூட்டாளிகள் ஒத்துழைப்பு, உதவி கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களின் பாசம் கிடைக்கும். பணத்தை சேமித்து வைத்தால் 1.5 வருட காலத்தில் புதிய வீடு, மனை, பிளாட் வாங்கலாம். இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ஆவார். சுக்கிரன் காமம், போகம், ஆசைகளை அனுபவிக்கும் ஆர்வத்துக்கு அதிபதியாவார். புதிய பெண் நண்பர்கள், ஆண் நண்பர்கள் நட்பு உண்டாகும். சனி பகவான் 6ஆம் இட மீனராசியில் அமர்ந்து தனது 3ஆம் பார்வையால் உங்களது 8வது ராசியான ரிஷபத்தை பார்க்கிறார். ரிஷபராசி உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு மற்றொரு சொந்த ஆட்சி வீடாகும். அதனால் நன்மைகள் அடைவீர்கள். இந்த பார்வையால் பாதிப்புகள், எதிர்பார்ப்புகள், பகைகள் காணாமல் போகும். எதிரிகள் எதிர்த்து ஓடிவிடுவார்கள். சனி பகவான் 6ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானமான சிம்மராசியை பார்க்கிறார். சிம்மராசியின் அதிபதி சூரியன். இதனால் தொழில் வியாபாரத்தில் அடையும் லாபத்தை விரைய செலவு செய்ய வைத்துவிடும். தந்தை மகன் கருத்து வேறுபாடு தந்து பிரிப்பார். பூர்வீக சொத்துகள் பிரச்சனை தரும், கவனம் வேண்டும். மீனராசியின் 10ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு குருவின் சொந்த ஆட்சி வீடாகும்.
வீட்டில் யாருக்காவது மருத்துவ செலவு ஏற்படும். மனைவியை மதிக்காமல் பிரிந்து வாழ்பவர்கள் அவர்கள் திரும்ப அழைத்து வந்து சேர்ந்து வாழ்ந்து குடும்பத்தை கோவலாக்கிக் கொள்வீர்கள். ஆகையால் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வருகின்ற சனிப்பெயர்ச்சி பல பல நன்மைகளை வாரி வழங்குகின்ற சனிப்பெயர்ச்சியாக அமைகிறது.